அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இப்போ நாம் இந்த வீடியோவில் சூரா ஃபாத்திஹாவை ஓதுனாக்கா நமக்கு கிடைக்கக்கூடிய நற்பயன்களை பற்றி பார்ப்போம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள், ஒருவர் தூங்க செல்லும்போது சூரா ஃபாத்திஹாவை ஒரு முறையும் சூரா இஹ்லாஸை 3 முறையும் ஓதினால் மரணம் ஒன்றை தவிர்த்து மற்றெல்லா நோய்களிலிருந்தும் அவருக்கு பாதுகாப்பு கிடைக்கும். மேலும் இடுப்பு வலி, முதுகு வலி நீங்க சூரா ஃபாத்திஹாவை நாம் அதிகமாக ஓதிக்கொள்ள வேண்டும். மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள், சூரா ஃபாத்திஹா மூமின்களின் எண்ணங்களை நிறைவேற்ற வல்லது. ஒருவர் அதனை தினம் 70 தடவைகள் வீதம் 7 நாட்கள் ஓதி தண்ணீரில் ஊதி குடித்தால் அவருக்கு இறைவன் அறிவையும் தெளிவையும் கொடுப்பான். அவன் உள்ளத்தை கெட்ட எண்ணங்களிலிருந்து தூய்மையாக்குவான். அவனை கூரிய புத்தி உள்ளவனாக்குவான். அவன் கேட்டவற்றை மறுக்கவே மாட்டான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். மேலும் வருமானம் பெருக வேண்டும், எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்க வேண்டும் என்று நாம் விரும்பினால் சூரா ஃபாத்திஹாவை ஏதேனும் ஒரு மாதத்தில் முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்று, ஒரு மாதத்தில் முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்று சூரா ஃபாத்திஹாவை பிஸ்மியுடன் 70 முறை ஓதிக்கொள்ள வேண்டும். அடுத்த நாளான திங்கட்கிழமை பிஸ்மியுடன் 60 முறை ஓதிக்கொள்ள வேண்டும். அதேபோல் செவ்வாய்க்கிழமை அன்று சூரா ஃபாத்திஹாவை 50 முறையும், புதன்கிழமை 40 முறையும், வியாழக்கிழமை 30 முறையும், வெள்ளிக்கிழமை 20 முறையும், சனிக்கிழமை 10 முறையும் ஓதிக்கொள்ள வேண்டும். இவ்வாறு சூரா ஃபாத்திஹாவை ஒவ்வொரு மாதமும் முதல் ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து சனிக்கிழமை வரை நாம் ஓதிக்கொள்ள வேண்டும். இப்படி ஓதி வருகிறவர்கள் பெரும் பாக்கியத்தினை அடைவார்கள் என்றும் கிதாபுகளில் வந்துள்ளது. மேலும் காலை தொழுகைக்கு முன்னால், அதாவது சஹருடைய நேரத்தில் இந்த ஃபாத்திஹா சூறாவை 41 தடவை ஓதி வந்தால் வருமானம் பெருகும். இப்படி ஓதி வருகிறவரின் காரியங்கள் எல்லாம் இலகுவாக முடியும் என்றும் குறிப்புகளில் வந்துள்ளது. மேலும் மந்த புத்தி நீங்க குங்குமப்பூவும் கஸ்தூரியும் கலந்து சூரா ஃபாத்திஹாவை எழுதி தண்ணீரால் அழித்து அதை மந்த புத்தி உள்ளவர் குடிக்க வேண்டும். இப்படி 7 நாட்கள் செய்ய வேண்டும். எதையும் பாடம் செய்ய முடியாமல் மந்த நிலையிலிருந்தால் அவர்களுக்கு இவ்வாறு நாம் செய்ய வேண்டும். மந்த புத்தி தெளிந்து அவர் தெளிவாகி விடுவார். மேலும் இந்த சூறாவை ஒரு பாத்திரத்தில் எழுதி பன்னீரினால் கரைத்து காதுக்குள் ஊற்ற வேண்டும். இவ்வாறும் கிதாபுகளில் வந்துள்ளது. மேலும் இவ்வாறு நாம் அமல்களை கேட்டதன்படி அமல்கள் செய்து அல்லாஹ்வின் அருளை பெற அல்லாஹ் உதவி செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.